டேப்பு முத இது சரியில்லை, டேப்பை மாத்தணும். வாஸ்து தெரியல, வீட்டை மாத்தணும். ஒரு நாள் நம்ம எல்லாம் அவனுக்கு அதே சவுண்டு காட்டணும்னே, அப்பதானே அவன் என்னோட நம்மளுடைய கஷ்டங்கள் அவனுக்கு தெரியும்.
நண்பா சிறப்பாக போகிறீங்க, சிறப்பாக போயிட்டீங்க, நல்லா இருக்கு.
ம், சரியான சவுண்டு.
இன்னும் புஷ் பண்ணீங்கன்னா போயிடலாம், புஷ் பண்ணீங்கன்னா போயிடலாம்.
அங்க போயிடலாம் நண்பா. ஆனா எவனா ஒருத்தன் வந்துருவானே.
ஆல்ரெடி ஒருத்தன் போயிட்டான்
ஆனா ஆனா
ஒருத்தன் போயிட்டானே நண்பா.
போயிட்டான் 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 போயிட்டான்.
இல்லண்ணே, புஷ் பண்ணீங்கன்னா போயிடலாம். போயிட்டாங்கண்ணே.
கீழே போயிடுவோம் நண்பா.
போக முடியாது போக முடியாது போக முடியாது. கீழே வந்துரு, கீழே வந்துருங்க. டம்மு டும்முன்றாங்க கீழே.
ஆத்தி
கீழே எடுத்தோம் அப்படியே மேலே வாங்க.
உள்ள உள்ள இருங்க, உள்ள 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 போ, உள்ள போங்க, உள்ள போங்க.
மேல ஒருத்தன் இருக்க, ஏறுங்கடா டேய், ஏறா ஏறா ஜல்லு மேல ஏறா.
அண்ணா மேல இருந்தாங்க சொல்லுங்க, சொல்லிட்டு இருங்க.
ரெண்டு பேர் இருக்கானே.
மேல ஒருத்தன் தானே ஏறு.
ஏய் பின்னாடியே ஒருத்தன் இருக்கான். சூப்பர்ண்ணே, முடிச்சு விடணும், முடிச்சு விடணும்.
நல்லா இருக்கணும் தூக்கு.
இன்னும் இன்னொருத்தன் இருப்பான்னு நினைக்கிறேன். இந்த இருக்கான் போச்சு இல்லையா?
ஏய், அவன் அவனை கொண்டுட்டான் ஆளு.
ரெண்டு பேரும் வெவ்வேறு டீமா? என்ன ஏதாவது ஃபர்ஸ்ட் எய்டு, ஏதாவது ட்ரிங்க்கு?
ஆ, ஷார்ட் எத்தனை சவுண்டு கேக்குதுல. ஃபர்ஸ்ட் எடுத்துரு ஆளு.
Okay, thank you. இறங்கிட்டாங்கண்ணே.
யாருக்கு எதுவும் வேணுமா?
நண்பா சைலண்டா கீழே என்ன பண்ற?
கண்ணு கிண்ணு
நண்பா கீழே ஆள் இருந்தாங்க நண்பா, கீழே வலுவாக இருந்தாங்க.
எதுவும்
ஒன்றும் போக முடியாம போச்சு நண்பா.
வரணுமா?
வேணாம் நண்பா இப்போதைக்கு. ஏய் நான் சுடுற நேரத்தில் கீழே குனிஞ்சு ஏதாவது ஒரு பொருள் எடுத்துட்டான் அந்த நாதாரி நாய். பார்த்து பார்த்து.
மேல மேல மேல
ஏ எயித்தா
மேலையா?
எயித்தா போயிட்டு
ஏறுவான் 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 ஏறுவான்
நூறு புல்லட்டு. கீழே
ஆ இல்லை,
சதாம் ஏறுவான்.
கீழே கீழே எங்களுக்கு உங்க சைடு இருக்காங்க.
என் மாலி போட்டிருப்பாங்க, வரமாட்டேன்.
ம் என் பக்கத்து இருக்கேன்.
அண்ணே எனக்கு எதுவும் இல்லையே, எதுவுமே இல்லையே. ஏ போச்சு அண்ணே.
இங்க வா மேல மேல வாசல் ஆளு.
என்னண்ணே அது நச நசன்னு விழுகுதுண்ணே, எனக்கே விழுகுதுண்ணே அடி. சே போ சைக்கிள் சண்டை. அடி வாங்கிட்டேனே.
ஏய் பின்னாடி ஆள்றா டேய். ஏய் இங்கிட்ட ஆள்றா.
முன்னாடி போனா டேஞ்சர்.
அடா பாவிங்களா.
ஏன் இங்கிட்டு வந்துட்டானே,
ஏய்
ஒன்றும் செய்ய முடியலண்ணே.
மேல ஏறுறீங்க, அவன் கீழே விழுவான். எனக்கு தூக்கம் வந்துடுறான்.
ஏ
அண்ணே என்ன
ஏ பக்கம்
இரு இரு, வரட்டும் வரட்டும் வரட்டும், அவன் வரட்டும்.
எனக்கு இன்னைக்கு என்ன கேம் இருக்கு
பூரா இருந்தேன் அவன்.
மேல போட்டு வருதுப்பா.
போட முடியாது. இன்னொரு இன்னொரு வரேன்.
ஏழை எஸ்ஐ
எங்கண்ணே அங்கேயே போமா?
ஏய் லாஜிஸ்டிக் லாஜிஸ்டிக் வந்துருக்கேன்.
அங்கேயா?
ஏய் லாஜிஸ்டிக் வந்துரு. லாஜிஸ்டிக் வந்துரு.
வந்துடுறேன் வந்துடுறேன் வந்துடுறேன்.
போன வேற வருதுண்ணே, பூஸ்டர்ண்ணே.
நீட்டா ஸ்மோக்கை போட்டு நேடை போட்டு ஏறிட்டே இருக்காங்கப்பா.
ஏய் விருட்டு நேரிட்டான்டா, மெதுவாக ஏறுவான்னு பார்த்தா சரட்டு நேரிட்டான்டா.
ஏய் இங்க ஒருத்தன் இருக்கான்டா கொய்யால.
வரேன்டா வரேன்டா வரேன்டா.
பாத்து பாத்து பாத்து.
இங்க ஓட்டேன்.
லொகேஷன் பார்த்தேன்.
ஏ லாஜிஸ்டிக் யாரும் வரலையா?
நாலு சிக்ஸ் தானே இருக்கேன். இன்னும் எங்கே இருக்கேன் இப்போ?
ஏய் வெளியே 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 வெளியே
இந்தா இந்த குடோனுக்குள்ள.
லொகேஷன் பார்த்தேன்.
மரத்துக்கிட்ட மரத்துக்கிட்ட. ஏய் மரத்துக்கிட்ட இங்க
முன்னாடி போனா டேஞ்சர்,
ஆ வெளில போயிட்டான் போல.
ஒருத்தன் இருக்கான்டா, இங்க ஒருத்தன் இருக்கான்டா.
அவன் தானே அவனா இருப்பேன்.
ஸ்கோப் இருந்தா அடிச்சிருக்கேன், ஸ்கோப் தான் இல்ல.
இன்னும் வேற
அவ்வளோதான் ஒருத்தன் இருந்தேன்.
ஏய் இங்க இருக்கான் பாரா,
முன்னாடி போனா டேஞ்சர்.
எங்கண்ணே இன்னும்?
எங்கண்ணே
அங்க ஒருத்தன் இருந்தா அடிச்சிட்டீங்களா?
அவனை தானே போட்டேன் இப்போ.
Marked a location.
start ரைட், அவன் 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 தான் அவன் தான் அவன் தான் அவன் தான்.
அவன் தானே அவன்.
கொஞ்ச நேரத்தில் பதட்டத்தை ஏற்படுத்துறேனே.
ஏய் நான் ஒருத்தனை பார்த்தேங்க, அதனால சொன்னேன்.
என்கிட்ட சப்ளைஸ் இருக்கு.
வச்சுக்கோ. எம் ஃபோர் மாடா யாருக்கும்?
சிக்ஸ் எக்ஸ் மட்டும் எடுத்து கொடுங்கண்ணே.
இங்க எம் ஃபோர்
என்கிட்ட சப்ளைஸ் இருக்கு.
எம் ஃபோர் எடுத்துட்டேன். ஒரு சிக்ஸ் எக்ஸ் மட்டும் கொடுங்க. தேனோசா மாதிரி இருக்கணும் எனக்கு.
சரி சரி எடுத்தாரண்ணே.
இந்த இது இருக்கு இங்கே சிறப்பு பெட்டி.
சதாம் உள்ள போயிட்டான்.
என்கிட்ட சப்ளைஸ் இருக்கு.
இங்கே இன்னொன்று இருக்கு,
செல்ஃபேடா, ஓகே ஓகே.
என்கிட்ட சப்ளைஸ் இருக்கு.
ரெண்டு இருக்கு. வந்து அள்ளுங்க எல்லாரும்.
இந்த அவரை ஒன்று எடுத்துக்கிறேன்.
அவனுக்கு ஒவ்வொன்று. அதனால யாரும் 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 நாக்கான தூக்க தேவையில்லை. அந்த மாதிரி செல்ஃபா ஆகிக்கிறேன் எல்லாருமே.
செல்ஃப் செல்ஃப் ஆகிக்கங்க. அது போக பக்கத்தில் நாக்காகி கீழே அவனை ரீச் ஆகிற அளவுக்கு இருந்துக்கிறாங்க. அவ்வளோதான் சொல்லுவேன். எம் ஃபோர் இருந்தால் மார்க் பண்ணுங்க.
ஏய் இப்ப ஆனா ரெண்டு மூணு மார்க் பண்ணேன்.
அதான் வந்தா மார்க் பண்ண ஃபர்ஸ்ட்.
இந்தா வரேன்,
இந்த இங்க கூட இருக்கலாம். இந்தலா இந்தலா இந்தலா
என்கிட்ட சப்ளைஸ் இருக்கு.
இந்தா வரேன், கிடச்சிருவீங்க. என்ன சொல்கிறேன், சொல்லி வைப்போம்.
ஒரு த்ரீ எக்ஸ்.
ஏன் நண்பா எவ்வளவு இடம் கிடக்கு நண்பா இங்க? இம்புட்டும் இடம் கிடக்கு. எங்கேயாவது விட்டு அடிக்க மாட்டியா போய்? நான் ஏறுற பெட்டிலேயே வந்து ஏறுறேன்.
கீழே குனிஞ்சிட்டான்டா.
பச்சை பட்டியல ஏகப்பட்ட கிடக்குறா.
முன்னாடி போனா டேஞ்சர்.
அவன் கண்ணை சுடும்போது ஏதோ ஒரு பொருள் கீழே கிடந்திருக்கு போல கருமம். பழக்க தோசையில் குதிச்சு குறிஞ்சு குதிஞ்சிட்டான். சூடவே இல்லை, அவன் மேலே படவே இல்லை.
ஆனா சர்றன்னு ஏறுறான் அவங்க.
சூப்பராக இருந்தாங்க. ஒரு செகண்ட் தான் கேட்போம் அவங்களுக்குலாம். முடிச்சு விட்டாங்களே ஒரே நைட்டில் உங்களை முடிச்சாங்க பாருங்க.
என்கிட்ட சப்ளைஸ் இருக்கு.
அதுதான் பெரிய மாசு, பக்கா மாஸ்.
நான் நூறு போட்டு தளர்த்திக்கிட்டே இருக்கேன். ஒரே நேடு தான். எத்தனை எம் ஃபோரு?
யாருக்கு எது வேணுமா?
இது வேணா, காசு இருந்தா கொடு.
டிபி இருக்கா?
காசு இருந்தா மட்டும். டிபி இருக்கு சிலாடு, அங்க இருக்கு.
இந்தா. ஏ ஏ பதினஞ்சு ரூபா கொடுத்துருக்கேன்டா.
எங்க இருக்கு?
ச- சதாம வந்துட்ட சூச வாங்கிக்க.
ஆ
இந்த வரேனே.
உனக்கு என்ன வேணும்?
டிபி மட்டும் மார்க் பண்ணுவேன்.
என்ன கொடுத்தீங்க?
உனக்கு என்ன வேணும்? போர்டு வாங்கியிருக்கேனே, போர்டு போர்டு சிக்ஸஸா?
சிக்ஸ் எக்ஸு
சிக்ஸஸ் தான் கிடச்சிருச்சுன்னு சொன்னேன். இந்தா வாங்கிக்கோ, என் சிக்ஸஸை வாங்கிக்கோ.
ஏ ஆளு
இந்தா மிச்ச காசு வாங்கிக்கடா. அந்த இது ட்ரம் வாங்கிக்கடா.
ரொம்ப நாள்
ட்ரம் வேணாமா?
டிபிக்கு மார்க் பண்ணுங்க. இல்லையா டிபி?
டிபி நிறையா கிடந்துச்சு.
சிலாடு இந்த டிபி இந்த இருக்கு, இங்கே எடுத்து இருக்கேன், போயிட்டு இருக்கேன்.
டிபி எடுத்தா ஃபுல் ஆயிரும். வாங்க போயிட்டே இருப்போம்.
இந்த இருக்கு டிபி.
டிபி எடுத்து
சண்டைக்கு போகலாம் வாங்க.
என்கிட்ட சப்ளைஸ் இருக்கு.
எனக்கு இந்த ஹோவர் போர்டு வாங்கணும்டா.
ஏ ஏ நான் இல்லைண்ணே, யாரோ வாங்கி வச்சிருக்காங்க.
வாடாடி, வண்டிக்கு வாங்கடாடி.
வந்தாச்சு வந்தாச்சு, வண்டி நிப்பாட்டு,
லெவல் த்ரீ ஹெல்மெட்டு மேலே இருக்கு.
ம்.
வாங்க போவோம்.
ம்.
பா வண்டியை ஓட்டு நண்பா. இறாங்களுக்கு போய் நாலஞ்சு கார் சேஸ் பண்ணணும் நண்பா.
அப்பதான் திருப்தி ஆவ.
இதுக்கெல்லாம் கார் சேஸே கிடைக்காது.
நீ நல்லா சுடுற நண்பா.
ஏன்னா எவனுமே காரே ஓட்ட மாட்டேங்கிறானே.
ஆனா நீ நல்லா சுடுற மேன்.
ஆமா நண்பா, ஆனா நானே ஓட்டி ஓட்டுறதுனால என்னோட சொல்றதே இல்லை நண்பா. நான் நீங்க யாராவது ஓட்டுங்க, நான் சொல்றேன்.
காசு எடுத்துக்கிறீங்களா? காசு போயிடலாம் போயிடலாம் போயிடலாம்.
ஏய் எங்கடா வெளியே குதிரா? ஆடா பாவி,
காசு ஏதாவது எடுக்கிறீங்களான்னு கேட்டேன், யாரும் எடுக்கல.
ம் ஸ்டண்டுனே
ஸ்டாண்டு ஜிடிஎஃப்ஐ
எல்லாத்தையும் வாங்கிட்டான்டா அவன் தான்.
ஸ்டண்டுனே இதெல்லாம் தூரமா நிப்பாட்டு நண்பா. எதிரி நமக்கும் குறைஞ்சது எழுபது மீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கணும்.
அப்படியா? அதுவே உங்களுக்கு தூரமா?
ஏய் ஆளு இங்க ஆளு இங்க ஆளு இங்க ஆளு இங்க ஆளு இங்க ஆளு
முன்னாடி போனா டேஞ்சர்,
அடிங்கயா, ரீகால் டவர்கிட்ட அடிங்கயா
இங்க
முன்னாடி போனா
அடிங்கயா.
இந்தா.
டேஞ்சர்,
நானே பண்றதா எல்லாமே?
டேய் நல்லா ஓட்டுறடா வண்டி.
நானே பண்றதா?
ஆமா.
பாவம் அவன் எம்எஸ்ரா டேய் பைத்தியக்காரன்.
வண்டியை கவுத்திய நண்பா, ஒரு கவுத்து. வா நண்பா, வண்டியை கொண்டு வா நண்பா.
இந்த வரேன் நண்பா, திருப்பி ஒரு ரவுண்டு சுற்றுறேன் நண்பா. ஒரு டிரைவரோட பணி என்ன தெரியுமா? எங்கேயும் வண்டி நிப்பாட்டக்கூடாது, ஆனால் கரெக்டாக கொண்டு போய் டீம்மேட்ஸை சேவ் பண்ணணும். இந்த மாதிரி லோ லபக்கு லபக்குன்னு லூட் எடுத்துக்கிட்டே இருக்கக்கூடாது.
ம்.
போ போ போ. கூட்டம்லாம் எடுக்கவே இல்லை.
ஓஹோ,
கண் இருட்டிருச்சு,
யார் சொல்றா பாருனே அந்த
வண்டி கவுர போய் குதிச்சு இல்லாட்டி குதிச்சிருக்க மாட்டேன் நான்.
கண் இருட்டிருச்சு எனக்கு.
சவுண்ட்.
பாருங்க, இங்கே பாருங்க, நேரம் அந்த அந்த
முன்னாடி போனா டேஞ்சர்,
இந்த மேல ஒருத்தன் மேல பாரு.
எங்கே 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 அங்கே தான் இருப்பாங்களே, அங்கே எதுக்கு போய்கிட்டு?
மேலே மேலே மேலே
முன்னாடி போனா
ஏன்
இருக்கிறேன்.
டேஞ்சர்.
ஈவெண்ட்டுக்குள்ள சொல்றான்? ஈவெண்ட்டுக்குள்ள வேணாம், ஈவெண்ட்டுக்குள்ள வேணாம்.
அதுக்குள்ளலாம் வேணாம், அது கண் இருட்டிருச்சு எனக்கு.
ஈவெண்ட்டுக்குள்ள ஓடுறேன்.
இங்க கண்ணே தெரியல.
எனக்கு கண் இருட்டிருச்சு. இந்த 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 இது ரீகால் டவர் போகிறேன் பாருங்க.
பாருங்க பாருங்க,
ஒருத்தன் உண்டா? ஒருத்தன் இல்லடா.
இல்ல இல்ல
ஏன் பெட்ரோல் தீர்ந்து போச்சு. வீட்டுக்கு போய்ங்க வெளிக்கூட்டு.
போ போ.
என்னாச்சு?
என்னடா நிப்பாட்டிட்ட?
என்னடா இது, இதெல்லாம் ஒரு டிரைவரோட பொழப்பா நண்பா?
பெட்ரோல் இல்ல. ஆடா
நண்பா பட் பெட்ரோல் தீர்ந்தா
இப்படிதான்
ஒரு கரெக்டான ஒரு பெட்ரோல் இருக்க பார்க்காம விட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க நீ.
நான் நம்ம ஏறுன்னு வச்சுக்கோங்க.
அதை பண்ணு. இப்படியே தானே எல்லா டைமும் நிப்பாட்டியான்.
ஏறினோம்னா நம்ம கையிலேருந்து ஆக்சிலேட்டர் இது ஆக்சிலேட்டர் கூட கிடையாது, எல்லாமே இந்த பூஸ்டர் தான் இருக்கும்.
தானே வட்ட வட்ட இப்படிதான் நிப்பாட்டிக்கிறான்.
எனக்கு இது வேணும் நண்பா, இந்த கேன் எடுத்துகிட்டு வரேன் நண்பா.
நீ பெட்ரோலுக்கு என்ன ரேரா கிடைக்கிறது?
இருங்க நண்பா, கேன் இங்கே கிடைக்கல நண்பா. ஏய் ஹோவர் போட்டு தாங்களா ட்ரம்ப்பு.
இங்கே அடிக்கிறாங்க. யாரு யார் அடிக்கிறா?
இல்ல இல்ல இல்ல, செவ செவத்தை உடைக்க செவத்தை உடைக்கிறோமே,
சந்திர நீயா?
ஹோவர் போர்டு கொடுத்தா பரிபூர்ணம் நடந்துடலாம் மேட்சுக்கு.
கோவப்படாத.
அண்ணனும் தம்பியும் செஞ்சுட்டீங்களா?
நாம தான் நானே நாம தான்.
கார் வந்திருக்கு.
நீ
எங்க எங்க வந்துருச்சு வந்துருச்சு உன் மேலே காரு ஜகா கிட்ட ஆளு
ஆள் வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
நான் தான் ஓட்டுறேன் அதை.
நீதானடா.
ஏய் அவர் தான் ஓட்டுறாரு. வாங்க போவோம், வெளியே போவோம். என்ன சிக்ஸ் சிக்ஸ் நிறைய கிடக்குண்ணே, வேணும்னு எடுத்துக்கண்ணே.
வா போவோம்.
என்கிட்ட சப்ளைஸ் இருக்கு.
சிக்ஸ் சிக்ஸ் இருக்கு.
ஹேவர் போட் கிடைச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு பார்த்தேன்.
டேய் இதுலயும் பெட்ரோல் இல்லடா. டேய்
போயிரும்னே போயிரும்னே.
சார்
ஜோனை பாருண்ணே.
ஏன் இவ்வளவுதானே கொடுப்பாங்க.
ஆ இவ்வளோதான் இருக்கும். ஜோனை பாருண்ணே.
லிவிக்கு அவ்வளோதானே தருவாங்க.
நீங்கள் அந்த காரை வச்சு ஸ்டண்டு ஆளை ஏற்றி கொள்வது இதெல்லாம் யூஸ் பண்ணீங்கன்னா இப்படி பெட்ரோல் இருக்கும்.
ம். அந்தானே வாட்ச் பண்ண வாட்ச் பண்ண எங்கன்னு பாருங்க. போவோம், அவங்ககிட்ட போய் இப்போ பொருள்லாம் கொடுத்துட்டு வருவோம்னே. ஆமாம்,
சலாம் கொடுப்போம்.
இங்க நிறுத்துவோமா? சுத்தி சுத்தி இங்கேயே போடுறாங்க. முன்னாடி வேற ஆள் இருக்காங்க.
இங்கே தான் போடுறாங்க. இருங்க நண்பா, நண்பா அங்கிட்டு சண்டை போடுறேன்
ம்.
டேய் இந்த வீட்டுல ஆளு, வீட்டுல ஆளு, வீட்டுல ஆளு, வீட்டுல ஆளு, வீட்டுல
நண்பா.
லொகேஷன் பாத்து.
ஆளு, வீட்டுல ஆளு, வீட்டுல ஆளு.
இங்க
இந்த ஓடுறான் பாரா.
அடா பாய் பயலே.
முன்னாடி போனா டேஞ்சர்.
இங்கே ஆள் இருக்கான் பாரு. இரு இரு, பொசிஷன் எடுத்தடி, அவசரப்படாத.
இரு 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 நிக்கட்டும், செட்டில் ஆகட்டும். அவன் செட்டில் ஆகட்டும்டா நண்பா. இது ஓப்பனாக இருக்கு நண்பா.
அதான் ஆளே தெரியலையேடா உங்களுக்கு. என்ன செட்டில் ஆகணும்
ஐயோ சாவு கையத்தை காமிச்சிட்டிங்களேடா.
அவனுக்கு தானே.
பின்னாடி ஒண்ணு வரான்.
இன்னும் என்னைய அடிக்கிறேன்.
பாட்டா
சூசன் இந்த வீட்டுக்குள்ள இருந்தவன்
வீட்டுக்குள்ள போயிட்டானே டே, வீட்டுக்குள்ளே போயிட்டான்டா.
ஐயோ எங்க போறேன், நாக்காய் உள்ள போயிட்டேன் அவன் யாரோ.
அவனுக்கு ஹிட்டு கொடுத்தேன்டா அத்தனைக்கும். இறங்கணும், படியில் தான் இறங்கணும். படியை குடி வைங்க. எப்படி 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 அங்கே போகணும் நண்பா, வாங்க நண்பா.
நண்பா அங்க போய் நான் கொண்டு போடுறேன் நண்பா.
ஐயோ கீழே ஒருத்தன் ஓடுறான் நண்பா.
கீழே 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 ஒருத்தன் ஓடுறானே.
ஏ யாராவது எனக்கு பேக்கப். ஏ கார் எங்கடா வச்சிருக்க?
இந்த இது இல்லை, ஸ்கேட் போர்டு இல்லை.
நான் கார் எடுத்து வந்தேன்டா.
ஏ ஸ்கேட் போர்டு இல்லை,
ஸ்கேட் போர்டு இல்லாத பெரிய பஞ்சாயத்து. அந்த நான் நான் வந்தானே ஸ்கேட் போர்டு போனேன், ஸ்கேட் போர்டு வாங்கிவிட்டேன் அங்கேருந்து.
கீழே ஒருத்தன் ஓடுவான்.
நண்பா வரேன் நண்பா, மூணு நாக்கு நண்பா அங்கே இருக்கு. வந்துடு நண்பா. குதிச்சான் பாரு, கொல்லுவேன் அவனை, அப்படியே ஏற்றியே கொல்லுவேன்.
நண்பா என் பக்கம் என் பக்கம் என் பக்கம்.
இரு இரு இரு,
ஐயோ
ஏய்
இதெல்லாம் அந்த சைடு போ, அந்த சைடு போ.
ஐயா
ஐயோ தூக்க முடியாதானே.
நண்பனை தூக்க முடியாம போச்சு.
ஏய், ஆனா ரெண்டு பேரும் அடிச்சேன், மூணு பேர் ஒரே பக்கம் வந்துட்டாங்க.
ஏ ஏ ஏ இதுதான் தவறான செயல்.
ஏ ஏ
ம் தானே
கடைசி வரைக்கும் ஜா ஜா பாத்தர்றா,
ஏய்
எப்படி
பார்த்து அடி, பார்த்து அடிக்க முடியுங்க.
ஏ ஜலா ஜலா தூக்கி தூக்கிறான், வரதுக்கும் தூக்கிடணும், அவன் வந்துருவான் அப்புறம்.
உங்கள்ட்ட இது இல்லையானே செல்ஃபியலு? டேய் ஏன்டா ஒரு செல்ஃபி இருக்கா, எடுத்துக்கடா போய்.
இல்ல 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 இல்ல
டேய் உனக்கு யூஸ் ஆகும், எடுத்துக்கடா.
இரு இரு இரு, வேணாம் நண்பா.
ஏய் நகராதானே.
இல்லை ரெண்டு பேர் தான் என்கிட்ட ஒரு செல்ஃபி இருக்கு வேணா, யாராவது எடுத்துங்க.
செல்ஃபி எந்த பெட்டி உன் பெட்டினே தெரியலையே.
என் பெட்டியில் இந்த இந்த கடை வெள்ளை கிடக்குல, அந்த ரெண்டு பெட்டியில் ஏதாவது ஒரு பெட்டி தான்.
வரான் வரான் அவனும் வரான் அவனும் வரான் அவனும் வரான். ஏன் வச்சிருக்கான்டா அவன்.
இருக்கு இருக்கு, நான் மாடிக்கு போறேன்.
ஏய் இது இல்லடா,
எது இல்லை?
ஜோன்
ஏய்
நான் ஜோனுக்குள்ளதான் இருக்கேன். நான் எங்க இருந்து அடிப்பேனே சொல்ல முடியாது. நீ
அந்தானே எங்கிட்ட இருந்தேன் பாம்பு போட்டேன், பாம்பா
பொறுத்துங்க.
Marked a location.
அடிச்சானா பாருங்கண்ணே.
அடிச்சான் அடிச்சான்டா அடிச்சான், இங்கிட்டு அடிச்சான்.
ஏ இங்கிட்டு இருந்து அடிச்சான், இங்கிட்டு இருந்துச்சா?
Watch out!
கரெக்ட்ண்ணே.
ம் டேய், இங்க இங்க ஆளு, இங்க ஆளு, இங்க ஆளு. பாத்துட்டேன்,
போடணே போடணே வந்தானே போடணே போடணே அவனே.
Super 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 super.
ஜல்லு அடிச்சிட்டான். நம்ம பார்க்க ஜல்லு அடிக்க இன்னும் ஒருத்தன்
ஏய் வீட்டுக்கிட்டே இருக்கேன், வீட்டுக்கிட்டே இருக்கேன்.
இன்னும் ஒருத்தன் தான்
பின்னாடி பின்னாடி பின்னாடி.
பாட்டு மாதிரி வரேன் அவனே.
இது வரட்டும் வரட்டும் வரட்டும், தம்பி இங்கே தான் வரணும்.
சோன் வருது நண்பா, சோன் வருது நண்பா. இதெல்லாம் தேவையில்லாத நண்பா.
Victory belongs to us.
சுட்டுட்டீங்களே கடைசியா.
செகண்ட் உனக்கு போட்டிருப்பேன் கண்டிப்பா.
அண்ணே சாப்பிட்டு வந்துடுறேன்.
என்னை போட்டிருப்பேன் அந்த நான் தேவையில்லாத நான்.
அண்ணே சாப்பிட்டு வந்துடுறேன்.
ம்.